சாஃப்டாக தான் இருக்கு.
அவ்வளோதான். இதை வேக வச்சு கிரில் கம்பி இருக்குல்ல, அந்த கிரில் கம்பியில் போட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா ஆயிலை விட்டு மேலே நெய் கொஞ்சம் விட்டு சூடு பண்ணி அப்படியே காய்ச்சி எடுத்துட்டோம்னா டேஸ்ட் நல்லா இருக்கும்.
அந்த பக்கம் தள்ளி உட்காரு. நானும் தள்ளிடல. இதை இப்படி சாப்பிட்டுக்க, சாப்பிடும்போது அவசரம்.
அழகா தரணும்.
இன்னைக்கு நம்ம சேனல்ல ஃபுல் Grilled Chicken வந்து challenge பண்ண போறோம். முழு கோழியை எடுத்து மசாலாலாம் தடவி சூடான எண்ணெயில போட்டு பொரிச்சு சும்மா செம்மையா வாசனையா பக்காவா வச்சிருக்கோம். கூட பாத்தீங்கன்னா ஆனியன், நாமெல்லாம் ஆனியன் வந்து நிறைய சாப்பிடுவோங்கிறதுனால கொஞ்சம் ஆனியன் கொஞ்சம் கொஞ்சம் வச்சிருக்கோம். ரெண்டு டீமா சாப்பிட போறோம். நானும் ஹேமாவும் ஒரு டீம், உமாக்காவும் கவிதாக்காவும் ஒரு டீம். ரெண்டு டீம்ல எந்த டீம் ஃபர்ஸ்ட் வந்து சாப்பிட்றாங்க அப்படிங்கிறத நீங்க வெயிட் பண்ணி பாருங்க.
எந்த டீம் ஃபர்ஸ்ட் சாப்பிடுறது?
நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஓகே, challenge குள்ள போலாமா?
போலாம்.
சீக்கிரம் சாப்பிடுங்க, சீக்கிரம் சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நாம தான் வின் ஆகணும். சாப்பிடுங்கப்பா.
எனக்கு பத்தி எடுத்துக்கிச்சு.
எனக்கு பசிதே. எனக்கு கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
Super super super.
சூடா இருக்கு,
சூப்பரா இருக்கா?
நல்லா வெந்திருக்கு, சூப்பரா இருக்கு.
அப்படியே ஒரு லெக் இப்படி புடிச்சி இழுத்து சாப்பிடுங்க.
லெக் பீஸ் வந்துருச்சு.
அவ்வளவுதான், பிச்சை லெக் பீஸ்.
Super super super.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஐயோ, எங்களுக்கு வேற பசிக்குதே.
சூடா இருக்கு.
வெங்காயம் சாப்பிடுங்க, வெங்காயம் சாப்பிடுங்க, சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க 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 சாப்பிடுங்க.
Super super super. எங்க டீம் தான் வின் ஆகும்னு நினைக்கிறேன்.
எங்க டீம் தான் வின் ஆகும். யார் வேணாலும் பார்க்கலாம்.
சீக்கிரம் சீக்கிரம் சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
அப்படியே பிடிச்சிடுங்க. சூப்பர்
நான் கொஞ்சம் எடுத்துக்கிறேன்.
super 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 super
சாப்பிடுங்க.
அது என்னன்னா எங்க நாலு பேருக்கு தான் போட்டி.
super super
முழுங்கவே முடியல.
முழுங்கவே முடியல.
super.
நம்ம டீம் தான் ஜெயிக்கும்.
பிடிச்சி போட்டு அப்படியே அதுதான், அப்படிதான்,
பிரிங்க, நல்லா பிரிங்க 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 பிரிங்க.
சத்யாக்கா டம்ளர் நவுத்தி வச்சிரு.
அப்படிதான். சூப்பர்
அப்படியேதான் அப்படியேதான்
பிரிக்க முடியலையே.
சூப்பர் சூப்பர்.
அப்படியேதான் அப்படியேதான்.
நவுத்தி வச்சிரு டம்ளரை.
உள்ள எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க, சூப்பரா இருக்கு.
நல்லா கையை பிடிச்சி இழுங்க. பிரிங்க பிரிங்க பிரிங்க.
ஏன்னா பிரிச்சு மேய்ஞ்சாச்சு.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. டக்குனு சாப்பிடுங்க.
அப்படிதான் நீங்க சாப்பிடல நீங்க.
இப்படியே தான். நல்லா இழுங்க.
நம்ம டீம் அழிவா இருக்கு போல இருக்கு.
நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு. சாப்பிட்டு சாப்பிடுங்க.
கோழி நல்லா சூடா இருக்குது.
பஞ்சு மாதிரி இருக்கு.
சூடா சாப்பிட்டாதான் சூப்பரா இருக்கு.
கையில பிடிக்கவே முடியல, ரொம்ப சூடா இருக்கு.
நல்லா வெந்திருக்கு.
சூப்பரா சாப்பிடுங்க. சீக்கிரம் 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 சீக்கிரம்.
மெல்ல முழுங்குங்க.
அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். சாப்பிட்றீங்க சாப்பிட்றீங்க.
ரெண்டு பக்கம் இருக்கிற லெக் பீஸ் முடிஞ்சு.
உங்க மேல நம்பிக்கையா ஒண்ணு. சாப்பிடுங்க. அம்மா எனக்கு கையெல்லாம் வலி எடுத்து போச்சு.
கம்மா
நம்மளுக்கு கொஞ்சம் தான் இருக்கு, சாப்பிடலாம், சாப்பிடுங்க.
ஏமா தான் வந்து வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க. ஓகே, சுபி டீம் தான் வந்து பயங்கரமாக சாப்பிட்டு இருக்காங்க.
ஆமா, கொஞ்சம் மெதுவா சாப்பிடுங்க.
என்ன அடிக்குதா?
ஏங்க நீங்க மெதுவா சாப்பிடுங்களேன்.
கேப்டன் சுபி கேப்டன் என்ன கனி கேப்டன் அடிக்கிறாங்க உங்களால டீமால. கமான்,
சீக்கிரம் சீக்கிரம் அப்படியே வாயில எடுத்து போட்டுருங்க.
இங்க வேற வாசனை வேற எனக்கு தூக்கிட்டு இருக்குது.
ஐயோ சுடுது, உள்ளெல்லாம் உள்ளெல்லாம் சூடா இருக்கு கோழி.
நாங்க கிட்டியா இருக்கிறோம், எங்களுக்கெல்லாம் பசிக்குது.
ஆ ஆவி பற
கேப்டனா இருக்கிற பிள்ளைங்களுக்குலாம் பசிக்குதாமாப்பா.
சூடு இருந்துட்டு நல்லா அப்படியே வாயில அமுக்குங்க.
பிக்க முடியல,
சரி நீங்கள் வந்துருங்க, நீங்கள் ரெண்டு பேரும் கேப்டன் ரெண்டு பேரும் வந்துருங்க. ஏன் அவங்க வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க? பசி எடுத்துக்கு தானே வாங்க. ஆக்குட்டி தானே வாங்க, அவங்க சாப்பிட்டோம்.
மெதுவா சாப்பிடணும் கழுத.
செம்ம சூடு.
You continue,
ஃபாஸ்டா சாப்பிடுங்கப்பா.
சாப்பிடுங்க. அவ்வளவுதான், வேற ஒண்ணும்.
you continue. இவங்க சேலஞ்சில் யார் வின் பண்ணணும்னு சொல்லி பார்த்து சொல்லுங்க.
Hi friends.
Hi.
Hi hi friends.
ஃப்ரெண்ட்ஸ்னா அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ்
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னை விட்டுட்டு Challenge Video பண்ணிட்டு இருக்காங்க. நான் இப்பதான் வந்தேன், என்னை விட்டுட்டே Challenge வீடியோக்குள்ள போயிட்டாங்க. பாருங்க என்ன பண்றாங்கன்னு பாருங்க. சரி விடுங்க, இந்த டீம்ல யார் தான் வின் பண்றாங்கன்னு நம்ம பார்ப்போம். ஓகேவா?
எட்டி பாரு, யார் வின் பண்ண மாதிரி தெரியுது? எட்டி பாருங்க அப்படியே.
யாரு?
ஏமாண்டிதான்.
ஹேமாக்கா தான் வின் பண்ணுவாங்கன்னு தோணுது. இவங்களும் கம்மியாக தான் வச்சிருக்காங்க. சீக்கிரமா நீங்களும் முடிச்சிருங்க, நீங்க தான் வின் பண்ணணும்னு நினைக்கிறேன். உமாக்கா டீம் வின் பண்ணிடுவாங்க. நாம கொஞ்சம் அவங்கள என்ன சொல்றது,
கோஆப்ரேட் பண்ணு, கோஆப்ரேட் பண்ணு,
கோஆப்ரேட் இல்லை, என்கரேஜ் பண்ணுவோம்.
என்கரேஜ் பண்ணு.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
Come on come on come on come on.
Come on come on come on come on. அந்த குதிரையா?
நல்லா சாப்பிடுக்கா.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. யார் ஸ்பீடாக சாப்பிட்றீங்க, யார் ஜெயிக்கிறீங்கன்னு பார்க்கலாம். என்னை விட்டுட்டு வந்து Challenge டீமுக்கு உட்காந்துட்டீங்க.
ஃப்ரீயாக சாப்பிடாதனால நான் சிக்கன் வாயோட வைக்க மாட்டேன்.
ஆமா.
பிரியாக்கு சேர்த்து நானே குடிச்சிடுறேன்.
சரிதான். சரி சாப்பிடுங்க, அப்படியாச்சும் வின் பண்ணுங்க. யார் சாப்பிட்றீங்கன்னு பார்க்கலாம். சாப்பிடுங்க, speed, fast fast fast. Okay, எனக்கு ஒரே எச்சு ஊறுது, நான் தான் போயிடுறேனே.
எப்படியோ அங்கிருந்து இங்க வந்தாச்சு. வீடியோல குறுக்க வந்திருந்துருக்குவாங்க, எப்படி பேசி சமாளிச்சுட்டு தானே வந்தாச்சு.
நாங்க வின் பண்ணிட்டோம்.
ஓகே, இங்கேயும் சாப்பிட்டு முடிச்சாச்சு. எலும்பு தான் இருக்குது.
அவ்வளோதான், சாப்பிட்டு முடிச்சாச்சு. வின்னிங்.
அங்கேயும் கோல எலும்பு தான் இருக்குது.
வின்னிங் வந்து பார்த்தீங்கன்னா கவிதாக்கா ப்ளஸ் உமாக்கா டீம் தான் வின்னிங்.
இது வேற தட்ட முடியாத ஒரே எண்ணெய். நாங்க முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணோம் வின் பண்ணணும்னு. அது சாப்பிட சாப்பிட வாயில வலி எடுத்துக்கிச்சு, சாப்பிட முடியல. முடிச்சிட்டியா?
எங்களோட இந்த Eating Challenge எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க.